நோவா தெரியாமலோ தெரிஞ்சோ அந்த வெறிக்குள்ள விழுந்து வஸ்திரம் விலக படுத்து கிடந்தார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் தேவ பிள்ளைகளை விழுத்துகிற ஒரு பெரிய பாவம் குடி வரி. குடி வரி மாத்திரமல்ல, கஞ்சாக்கள், போதைகள், ஐசுகள் என்று சொல்லி இன்றைக்கு தேவ பிள்ளைகளும் அந்த பாவத்துக்குள்ளே விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தேவ மனுஷனுடைய மகன் ஊழியம் செய்ய வேண்டியவன் சிறைச்சாலையிலே குடிவரிகள், போதைகள் இன்றைக்கு ஜனங்களை சீரழிய பண்ணி கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான ஆண்டவற்ற பிள்ளைகளே, இந்த குடிவரியின் மூலமாக தேவ பிள்ளைகளையும் வஞ்சகமாக பிசாசு விழுத்த பார்க்கிறான். நானும் நீயும் எழும்பி நிற்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே தன்னுடைய வார்த்தை மூலமாய் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு அநீதிமான், ஒரு மரமானவன் விழுந்தால் எழும்ப மாட்டான், குடிச்சு வரிச்சு கொண்டே இருப்பான். ஆனா நீதிமான் விழுந்தால் அவன் எழும்புவான். அல்லேலூயா. ஆண்டவற்ற பிள்ளை என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவத்துல ஒரு நாள் நான் அடிமைப்பட்டேன், திரும்ப அந்த பாவத்துக்குள்ள நான் விழப்போவதில்லை. ஏனென்றால் நான் மரம் அல்ல, நான் நீதிமானா இருக்கிறபடியால் அந்த குடிவரிக்குள் நான் விழமாட்டேன். அல்லேலூயா. பாவங்கள் விழுத்தும், ஆனால் எழும்புகிறவன் தான் நீதிமான், எழும்புகிறவன் தான் பரிசுத்தவான், கர்த்தருக்காக ஜீவிக்கிறவன் தான் பரிசுத்தவான். ஆனா இது என்ன? ரகசியமா குடிக்கிறது, ரகசியமா குடிக்கிறது. சில மனுஷிமாரும் என்ன செய்யறாங்க? புருஷன்மாருக்கு என்ன பண்ணி கொடுக்குறாங்க? ரகசியம், ரகசியம். வீட்டுல சண்டை வந்துச்சண்டா திருவிருந்து எடுக்கிற ஐயா அடிச்சிட்டு நிப்பா. என்னத்துக்கு? மனுஷின சண்டை தாங்க இல்லாம குடிக்கிறது, வெறிக்கிறது. குடி வெறி ஒரு அசுத்தாவியின் கிரியை. இந்த பாவத்துக்குள்ள நீ விழுந்தால் விழுந்தபடியே இருக்காத. நிறைய பேரை பாருங்க, நான் கடந்த வாரத்துல ஒரு வாலிப பிள்ளை, அவன் முகம் எப்போ சண்டளிப்பா இருக்கு. நானும் இன்னும் ஒருவரும் அவனை பற்றி எப்பவும் கதைப்போம், நல்ல ஒரு வஞ்சகம் இல்லாத பிள்ளை என்று சொல்லி. கடந்த வாரத்துல போனால் நல்ல அழகான வெள்ளை பல்லு கொஞ்சம் கலர் மாறி இருந்துச்சு.
நான் ரோட்ல கேட்டேன், தம்பி டே, உன் முகத்தை நான் பாக்கல வந்து எப்படியா இருந்துச்சு, ஏன் இப்ப இப்படி போச்சு, ஏன் இப்படி போச்சுது? தேவ பிள்ளைகளே, நீங்க எவ்வளவுதான் பல்ல தீட்டலாம், எவ்வளவுதான் வெத்தில பாக்குகளை நீங்கள் மறைக்கலாம், ஆனால் மரம் மரம் தான், நீதிமான் நீதிமான் தான். நீ நீதிமானாய் இருந்தால் உண்மையாக விடுதலை பெறுவாய், உண்மையாக மனம் திரும்புவாய், உண்மையாக நீ ஜெயிப்பாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சமூகத்தில் பாஸ்டர் மூலமாய் என்னோடு பேசுகிறாரே, இனி இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறவன் நீதிமான். அல்லேலூயா. அப்பப்ப செய்கிறவன் மரம். அவன் வடக்க விழுந்தான தெற்க விழுந்தான அவனால ஒரு நன்மையும் இல்லை, விழுந்த இடத்திலேயே கிடப்பான். ஆனால் நீதிமான் எந்த பக்கம் விழுந்தாலும் எழுந்து நிமிர்ந்து கர்த்தருக்காக பிரகாசிக்கிறவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு வீடுகளில போய் எல்லா வீட்டு அறைகள் சுற்றங்கள் எல்லாம் துப்புரவு செய்யுங்கள். ஆமென். எந்த குடிவெறி காரியங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, கள்ளு போத்தில் இருக்கக்கூடாது, கசிப்பு காரியங்கள் இருக்கக்கூடாது. உங்களோட வீடுகள் பரிசுத்தமாக இருக்கட்டும். ஹல்லேலூயா. நீங்க கடை வச்சிருந்தால், நீங்க ஒரு வியாபாரம் செய்கிறவர்களா இருந்தால், உங்களுடைய உங்களுடைய வியாபாரத்துல பீடிகளோ வெத்தலை பாக்குகளோ சாராயங்களோ விற்க மாட்டேன் என்று பொருத்தனை பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நூறுக்கு அதிகமாக உங்களை பெருக பண்ணுகிற நல்ல தகப்பனாய் இருக்கிறார்.